அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆதி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த ஆதி மாதத்துல சூரிய பகவானவர் கடக ராசியில சஞ்சரிக்கும் போதுல என்னென்ன மாற்றங்கள், அதுவும் இல்லாம தட்சிணாயன காலகட்டத்தின் ஆரம்ப நிலை. தட்சிணாயன காலகட்டம்னா சூரியன் வடகிழக்குல இருந்து தெற்கு நோக்கி பயணிக்கிற நேரம், தென்கிழக்கு நோக்கி பயணிக்கிற நேரம். இந்த தென்கிழக்கு நோக்கி பயணிக்கிற காலத்தை தான் நம்ம தட்சிணாயன காலம் அப்படிங்கிறோம். இந்த காலகட்டத்துல உலக ரீதியா பூமி குளிரணும், அதாவது தெற்க நோக்கி போகுதுனாவே பள்ளத்தை நோக்கி போகுதுன்னு தான் அர்த்தம். அந்த பள்ளத்தை நோக்கி போகும்போதுல உலகம் குளிர்ச்சியை நோக்கியும் இருளை நோக்கியும் செல்கிறது அப்படிங்கிறத கணக்கு வரும். அந்த கணக்கால எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள் வரும், 12 ராசிகள்ல எந்தெந்த ராசிகளுக்கு சாதகமான தன்மைகளும் எந்தெந்த ராசிகள்ல பாதகமான தன்மையும். இப்ப இருள்னு சொல்லும் போதே உங்களுக்கே தெரியும், சனி புதன் சுக்கிரன் இவங்கெல்லாம் நல்லா பலமா இருப்பாங்க. சூரியன் சந்திரன், அதே மாதிரி சூரியன் சந்திரன் கூட அமாவாசை சந்திரன் பலமாவாரு. சூரியன் நல்லா, சூரியன் புதன் செவ்வாய் குரு இவங்க 3 பேரும் பாதிக்கிற தன்மையில இருப்பாங்க. இந்த பாதிப்புகள் எந்த மாதிரி இருக்கும், ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பாதிப்புகள் தான். ஆனா சாதகமான நிகழ்வுகள்னு சொல்லப்படுற மகர ராசி, கும்பராசி, துலா ராசி, கன்னி ராசி, மிதுன ராசி, அதே மாதிரி ரிஷப ராசி, இந்த 6 ராசிக்கும் எந்த மாதிரியான உன்னதமான நிலைகளை கொடுக்க போகுது இந்த தட்சிணாயன காலகட்டத்தின் ஆரம்பம். இந்த அடுத்த 6 மாசம் பூராவே தட்சிணாயன காலகட்டம் தான். இந்த தட்சிணாயன காலகட்டத்துல ஆரம்ப காலத்துல யாருக்கெல்லாம் முன்னிலையிலையும் முதன்மை தன்மையும் வகிக்க போகுது அப்படிங்கிறத இப்ப வாங்க பார்ப்போம். மகர ராசி அன்பர்களே, ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். இதனால உங்க குடும்பத்துல கணவன் மனைவியருக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இது எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி டாமினன்ஸும் இருக்கும். அதாவது நீங்க அவங்க பேச்சை கேட்பீங்க. மகர ராசியினர் மனைவியின் பேச்சையோ இல்ல மகர ராசியினர் கணவனின் பேச்சையோ கேட்பீங்க. அவங்களோட ஆளுமைக்கு கீழே நீங்க வருவீங்க. அதாவது அவங்க சொல்றதை நீங்க புரிஞ்சுக்குவீங்க. என்ன செய்யலாம், என்ன எப்படி பண்ணலாம், சரி இந்த மாதிரி சூழ்நிலைக்கு என்ன மாதிரி நடந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நீங்க வருவீங்க. அதே மாதிரி அவங்களும் எல்லா பொறுப்புகளையும் சுமக்க தயாரா இருப்பாங்க. ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் டேக் ஓவர் பண்ணிடுவாங்க. நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும், குடும்பத்தை என்னமா நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்பு. அதே மாதிரி குழந்தைகளாக, அதாவது இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் குடும்ப பொறுப்பே உங்க கைக்கு வரும். அதாவது எல்லா பொறுப்புகளும் உங்க கைக்கு வர மாதிரியும் நீங்க எல்லாத்தையும் எடுத்து பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி, அதாவது தந்தையின் வேலையிலையும் தாயாருடைய வேலையிலையும் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், எல்லாத்தையும் நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிற மாதிரி உள்ள அமைப்பு வரும். அதே மாதிரி அதிகமா அதிகார குணம், ஆளுமை குணம், வேலை பார்க்கிற இடத்துல தலைமை பண்பு, எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் உங்களுக்கு கிடைக்கும், முதன்மைத்துவம் கிடைக்கும். நீங்க எல்லாத்தையும் பொறுப்பெடுத்துக்குவீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உள்ளது. அதே மாதிரி ஸ்கூல்ல படிக்கிற பசங்களா இருக்கும் பட்சத்தில் படிப்புல இந்த நேரத்துல கவனம் இருக்காது. காரணம் என்ன, செவ்வாய் கேதுவின் நினைவு, 4ஆம் இடத்த அதிபதி கேதுவோட இணைதா. அப்ப மகர ராசி குழந்தைகள் இந்த நேரத்துல படிப்புல கவனம் இருக்காது. படிப்போட பொழுதுபோக்குல கவனம் அதிகமா இருக்கும். இன்னும் சொல்ல போனா விளையாட்டுத்துறை கூட இல்லை, பொழுதுபோக்குன்னு சொல்லப்படுற டிவி, சினிமா, மொபைல் இது மாதிரி உள்ள விஷயங்கள்ல ரொம்ப மனசு ஏங்கும். இதைத்தான் நீங்க அதிகமா யூஸ் பண்ணுவீங்களே ஒழிய நீங்க படிப்புக்கு உண்டான விஷயங்கள கவனமே பண்ண மாட்டீங்க. காரணம், கேது ஒரு ஞானத்தை அனுபவத்தை கொடுக்கணும். இந்த வேலையை ஒழுங்கா பார்க்காட்டி இப்படி நடக்கும் அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை கொடுக்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகளை கொடுக்கும். அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்புல சிறிது பிரச்சனைகள் வரும். ஏற்கனவே இருக்கிற உங்க இடங்கள்ல வேலி போடாம இருந்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு பண்ற மாதிரி வர்றவங்க, எதிர்த்து வர்றவங்க, அதாவது உங்களுக்கே தெரியாம உங்களோட இடத்தை இத்தனை நாள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி கொடுக்க வாடகை விட்டுருப்பாங்க. நிறைய பேர் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வாடகை விட்டுருப்பாங்க. நான் ரொம்ப நாள் வாடகை கட்டிட்டேன், என்னால கட்ட முடியாது, அவங்களோட வாக்குவாதம் பேச்சு, அதாவது என்னன்னா உங்க அதாவது அவங்க புரியாம பண்ணுவாங்க. அவங்க ஆப்போசிட்ல இருக்கிறவங்க உங்கள்ட்ட புரியாம பேசி உங்களை கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி பேசுவாங்க, வேற எதுவும் இல்லை. அதாவது இடம் நம்மள்தான் அவன் தானே தெரியலையே அப்படிங்கிற அளவுக்கு உங்களை குழப்புவாங்க. அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்புல எல்லாமே நல்லா இருக்கும். 10ஆம் அதிபதினு சொல்லப்படுற சுக்கிர பகவான் ஆட்சி நிலையில இருக்கிறனால எல்லா வகையிலையும் தொழில் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கும். குறிப்பா நண்பர்களோட உதவி, கூட்டாளிகளின் உதவி இந்த நேரத்துல பல மடங்கு உங்களை தூக்கி விடுற மாதிரி இருக்கும். அதாவது திடீர்னு ஒரு சப்போர்ட் கை கொடுத்து தூக்கி விடுவாங்க. நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன், நீங்க இது பண்ணுங்க, தைரியமா மூவ் பண்ணுங்க, எல்லாத்தையும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம், எல்லாம் வாங்க பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சொல்ற தன்மை, நண்பர்களோட உதவி இந்த நேரத்துல எதிர்பாராத பலவித நன்மைகளை தர மாதிரி இருக்கும். ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறத மட்டும் மறந்துடக்கூடாது. சோ வேலைக்கு இருக்கிறவங்க உங்களுக்கு எல்லாமே தூக்கி விடணும், நல்லது பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. உங்களுக்கு அவங்கள வச்சு என்ன வேலை வாங்குறது அப்படிங்கிறது தெரியாது. வேலைக்கு இருக்கிறவங்களால உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். ஆனா அந்த வருமானத்தை எப்படி பயன்படுத்துற, அவங்கள இந்த மாதிரி வேலை வாங்கலாம், அந்த மாதிரி வேலை வாங்கலாம், அந்த புரிதல் இருக்காது. உங்களுக்கு புரிதல் இருக்காது. என்ன வேலை அவங்களுக்கு. இந்த ஒரு படத்தை கூட காமெடி வருமே, இதுக்கு பேசாம பருத்தி மூட்டை குடோன்லயே இருக்கலாமேன்ட்டு, அந்த மாதிரி பருத்தி மூட்டை குடோன்லயே இருக்கிற மாதிரி உள்ள வேலைகளை தான் கொடுப்பீங்களே ஒழிய நீங்க ஒழுங்கா அவங்கள யூட்டிலைஸ் பண்ண மாட்டீங்க. யூட்டிலைஸ் பண்ணீங்கன்னா நீங்க பெரிய லெவல்ல வருவீங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல உங்களுக்கு வருமானம் அரசாங்க ரீதியா எதுவும் லோன் சார்ந்த அமைப்பு ஏற்பாடு பண்றீங்களா, தாராளமா இந்த நேரத்துல கிடைக்கும். சூரியன் 7ஆம் இடத்துல வரும்போதுல அரசாங்க ரீதியான லோன், அதே மாதிரி அரசாங்க ரீதியான மானியம், வேலை தொழில் சார்ந்த அமைப்புல மானியம் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த மானியம் கிடைக்கிறது. அதே மாதிரி கூட்டு தொழில லாபம். வேலை இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல கண்டிப்பா வேலையில ரொம்ப சிக்கல் தாங்க வரும். ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களா இருந்தா கூட தயவு செஞ்சு வேலையை விட்டுறாதீங்க. 6ஆம் அதிபதி வக்ரமாகிறார். அப்ப ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல ஷிஃப்ட் ஆகணுங்கிறது தான் நேச்சுரலா. அதாவது நீங்களா அதை பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்க அதை பண்ணலன்னா அந்த வேலையில வந்து ஸ்டெடியா இருக்கிற பேலன்சிங் இருக்காது. ஸோ வேலை பார்க்குற இடத்துல நண்பர்களையும் வேலை கூட வேலை பார்க்குற கொலீக்ஸையும் எந்த வாக்குவாதமும் பண்ணி எந்த வம்பும் பண்ணி அவங்கள்ட்ட இருந்து கெட்ட பேர் வாங்கிக்காதீங்க. அது உங்களோட வேலையை கூட பாதிக்கும். ஸோ வேலைக்கு இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கும். அதே மாதிரி கடன் சார்ந்த அமைப்பு உங்களுக்கு இந்த நேரத்துல எளிதில் கிடைக்கும். அதுல ஒரு மாற்றமும் இல்லை, நல்லபடியா இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் கவனமா இருங்க. 3ஆம் இடத்துல சனி வக்ரமாகிறது வந்து அவங்க இந்த நேரத்துல நிலையற்ற தன்மையில பேசுற மாதிரி இருக்கும். அவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் இளம் வயதினர்களுக்கு இந்த நேரம் திருமண அமைப்பு கைகூடி வரும். ஆடி மாசத்துல எப்படியா திருமண அமைப்பு வரும்? கோயிலுக்கு போவீங்க, அந்த இடத்துல உங்களை நல்ல பையன் நினைப்பாங்க நிறைய பேரு.
இதுதான் நடக்கும். கோயிலுக்கு யதார்த்தமா போவீங்க, உங்க இந்த பையன் நல்லா இருக்கானே, நல்ல பையனா இருக்கானே, இந்த பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கே, ஆவணி மாசத்துல பேசுவோமே அப்படிங்கிற கான்செப்டுக்கு வருவாங்க. எல்லாமே நல்ல முறையில இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த நேரத்துல ஒரு அரிய வாய்ப்பு இந்த நேரத்துல உடனே கிடைக்காது. பட் ஆனா அந்த உங்களை ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிற மாதிரி தோற்றம் காமிக்கும். அதே மாதிரி தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், கூட்டு தொழில்ல நண்பர்களாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. அதே மாதிரி நண்பர்கள் திடீர்னு விலகியும் போவாங்க. தேவையற்ற நண்பர்கள்லாம் விலகி போவாங்க. காரணம் என்ன, சனி வக்ரமாகறதுனால உங்களுக்கு அனாவசியமானவங்க இவங்க தேவையில்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. அதே மாதிரி வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு நல்ல முறையில எல்லா சப்போர்ட்டையும் பண்ணி தருவாங்க. அவங்களால என்னென்ன வகையான பாசிட்டிவ் உங்களுக்கு கொடுக்க முடியுமோ அதை பூரா கொடுத்தது தான் உங்களை தூக்கி விடுறதுக்கு உண்டான வேலை தான் நடக்குமே ஒழிய இறக்குறதுக்கு உண்டான வேலை எங்கேயுமே நடக்காது. அதே மாதிரி பள்ளி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல கொஞ்சம் கூட கவனம் இருக்காது. பூமி சார்ந்த அமைப்புகள்ல நிறைய பாதிப்புகள் இருக்கும். கோர்ட்டு கேஸ் எதுவும் பூமி சார்ந்த அமைப்புல இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தீர்ப்பு சாதகமான தன்மையில இருக்காது, எதிரான தன்மையில தான் இருக்கும். அதே மாதிரி யாருக்கும் உதவி பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சு பண்ணுங்க உத்திராட நட்சத்திரக்காரர்கள். காரணம் என்ன, செவ்வாய்க்கு எது நினைவானது பாதுகாப்பு அவங்களுக்கு நல்லதுன்னு நினைச்சு நீங்க போவீங்க, கடைசியில உங்களை ஏமாளி ஆக்கிட்டு போயிடுவாங்க. ஜாமீன் போடுறதை தவிர்த்துக்கங்க. உங்க மொபைலை நீங்க மட்டும் யூஸ் பண்ணுங்க, அடுத்தவங்கள்ட்ட கொடுக்காதீங்க. அனாவசியமா யார்ட்டையும் பேசுறத ரொம்ப ரொம்ப கண்ட்ரோலா வச்சுக்கோங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட் சார்ந்த அமைப்புல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து செயல்திறன் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும், வேகமா இல்லாம கொஞ்சம் ஸ்லோவா மந்தமா இருக்கும். அதை எப்படிங்கிறத பார்த்து சரி பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்த நட்சத்திரம் திருவோண நட்சத்திரக்காரர்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் கணவன் மனைவி உறவு அற்புதமான இது இருக்கும். அதாவது இத்தனை நீண்ட நாட்களா பிரிஞ்சிருந்தவங்க கூட இந்த நேரத்துல சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. டைவர்ஸ் வாங்கினவங்க கூட இந்த நேரத்துல ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நமக்காண்டிதான் அவங்க இருக்காங்க, அவங்களுக்காண்டிதான் நம்ம இருக்கோம், நம்ம தான் புரியாதனமா பண்ணிட்டோம், அவசரப்பட்டுட்டோம் அப்படின்னு ஒருத்தரை ஒருத்தரை கலந்து பேசிக்கிட்டு வேகம் கோபம் இதெல்லாம் குறைஞ்சு பழையபடி திரும்பி வர்றதுக்கான சேர்ந்து வாழ்றதுக்கான அமைப்பு வரும். இன்னும் சொல்ல போனா எல்லாத்தையுமே ரைட், எது வேணாலும் நடக்கட்டும், நம்ம குடும்பம் நமக்கு அப்படிங்கிற ஒரு பக்குவத்துக்கு உள்ளாக்க வருவீங்க. பக்குவம் அடைந்த மனிதர்களாக வருவீங்க. பொறுப்புகளை எடுத்துக்குவீங்க. நீங்களே எல்லாத்தையும் பொறுப்புகள் சுமந்து நம்மளே பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. அதே மாதிரி வேலை இல்லாம வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமான காலகட்டம் இது. இந்த நேரத்துல தைரியமா ஸ்டெப் எடுங்க. தைரியமா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் பூரா கிடைக்கும். குறிப்பா மலேசியா பகுதி, அரபு நாடுகள், இந்த மாதிரி அமைப்புகள்ல தான் உங்களுக்கு வெளிநாட்டுல வேலை தேடினீங்கன்னா நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி ராசியை புதன் பகவான் பார்க்கிறார். அப்படிங்கும் போதுல என்ன, 5 8 குறி, 6 9 குறைவர், 6 9 குறைவர் ராசியை பார்க்கும் போதுல கடன் சார்ந்த அமைப்பு. அப்ப கடன் வாங்கி வெளிநாடுக்கு போறது, கடன் வாங்கி வீடு கட்டுறது, கடன் வாங்கி வண்டி வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கும். ஜேசிபி ஆப்ரேட்டர், அதாவது வாகனம் சார்ந்த கனரக வாகனம்னு சொல்லப்படுற ஜேசிபி ஆப்ரேட்டர், லாரி, அது என்னமோ டாரஸ் லாரி, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம், டிராக்டர் சார்ந்த அமைப்பு, இதுல எல்லாம் உங்களுக்கு செலவினங்கள் வரலாம். இல்லாட்டி அது மூலியமா உங்களுக்கு வருமானம் வரலாம். ஆனா கண்டிப்பா ஒரு கடன் வாங்கி செலவு பண்ணி ஒரு பெரிய லெவல்ல முன்னேற்றத்தை தர மாதிரி உள்ள அமைப்புகள் நிச்சயம் உண்டு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. சகல விதத்திலையும் ஏற்றத்தை அனுபவிப்பீங்க. ஆனா ஒரு சிறு சிறு கடன்கள், சிறு சிறு தொல்லைகள், இன்னல்கள் இருக்கும். உடம்ப கவனமா பார்த்துக்கோங்க. காரணம் என்ன, கடகத்துல இருந்து சூரியன் உங்க ராசியை பார்க்கும் போதுல உடம்பு உஷ்ண ஆதிக்கம் அதிகமா இருக்கும். நீங்க குளிர்ச்சியானவர்கள். உங்க ராசி கடகத்துல வந்து கடகம் தான் சந்திரனோட வீடு. அந்த இடத்துல சூரியன் வரும்போதுல சூரியன் உங்க ராசியை பார்க்கும்போது உஷ்ணம் அதிகமா இருக்கும். நீர் ஆகாரத்தை அதிகமா குடிங்க. குறிப்பா கோயில்ல கொடுக்குற கூழை அதிகமா நீங்க குடிக்கலாம், தப்பே இல்லை. சரிங்களா? அடுத்த நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி கேதுவோட இணைந்து 8ஆம் இடத்தில் இருக்கிறார். முடிஞ்ச அளவுக்கு வெளிநாட்டுல இருங்க, ஊருக்குள்ள வராதீங்க, சொந்த ஊர்ல இருக்காதீங்க. சொந்த ஊர்ல இருக்கீங்களா, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு சார்ந்த அமைப்பு பக்கமே போகாதீங்க. உங்க நண்பர்களுக்கு யாருக்காவது பிரச்சனையா, இப்போதைக்கு என்னை கூப்பிடாத, நீ உன் வேலையை பாரு. பூமி சார்ந்த அமைப்பாலையும் நண்பர்கள் சார்ந்த அமைப்பாலையும் கண்டிப்பா போலீஸ் ஸ்டேஷன் போற அமைப்பு ஏற்படும். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் கொஞ்சம் கடுசான மாதம் தான். ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துக்கிறது தப்பு இல்லை. நீங்க எல்லாத்துக்கும் இப்போ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துப்பீங்க, எந்த இடத்துல எடுத்துக்கிறோம் அதெல்லாம் முக்கியம். பூமி சார்ந்த அமைப்புல எடுத்துப்பீங்க, நண்பர்களுக்கு உதவி பண்றேன்னு எடுப்பீங்க, பிறர் இல்லீகலா செய்யற வேலைகளை நான் உன்னை காப்பாத்தி விடுறேன் அப்படின்னு சப்போர்ட் பண்ணுவீங்க. நியாயமா இருக்கணும். நியாயமற்ற விஷயங்கள்ல தலையிட்டா அப்ப நம்மளையும் தான் போலீஸ் புடிச்சிட்டு போவோம். சோ யாருக்கு உதவி பண்றோங்கிறதுல கவனமா இருக்கணும். சரிங்களா? மற்றபடி தொழில் சார்ந்த அமைப்பு, வேலை சார்ந்த அமைப்பு அற்புதமான யோகம். ஐடி செக்டார்ல வேலை பார்க்குறவங்களுக்குலாம் நிச்சயம் ஊதிய உயர்வு உண்டு, எந்த மாற்றமும் இல்லை. ஆனா வேலையில நைட் ஷிஃப்டா மாத்திருவீங்க, பணி அதிகமா இருக்கும், ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கும், என்னால தாங்க முடியல அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஆனா அதெல்லாம் தாண்டினாலும் உங்களுக்கு இப்ப சேலரி இன்க்ரிமெண்ட்ல ஒரு பாதிப்பும் இருக்காது. இல்லாட்டி ப்ரொமோஷனே கிடைச்சு உங்களுக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் ஆகலாம், அந்த மாதிரி விஷயங்களும் இருக்கு. வேலை பார்க்குறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்புல யாரையும் நம்பாதீங்க, நண்பர்களையும் நம்ப வேண்டாம், பெற்றவங்களையும். உங்களுக்கு இந்த நேரத்துல லாபம்னா மட்டும் முதலீடு பண்ணுங்க. உங்களுக்கு லாபம் இல்லைன்னு நினைச்சீங்கன்னா எந்த முதலீடும் பண்ணாதீங்க. காரணம் என்ன, செவ்வாய்க்கு அது ஏமாற்றத்தை குறிக்கும். ஒரு வளர விடாம இறக்கி வைக்கிறது மங்கள அந்த ஒரு தன்மையை கொடுக்கும். அந்த தன்மையை கொடுக்கும் போதுல உங்களோட ப்ரெஷருக்கு ஏத்தாப்புல நீங்க செயல்படுங்க. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.